Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி உடைச்சு ஊத்திய முட்டை மசாலா கிரேவி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே புது சுவையில் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி முட்டை வச்சு ஒரு தடவை முட்டை கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி தான் செஞ்ச சொல்லுவாங்க வீட்டில். அந்தளவுக்கு இது வந்து புது சுவையிலையும் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டையும் கொடுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சமாக பட்டை சேர்த்திக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்தி நல்லா பொரிஞ்ச விட்டி இதில் பெரிய வெங்காயம் 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்க வேணும். நல்லா வதக்கினோடனே இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கிக்க வேணும். வதக்கிட்டு இதோட 3 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கொலைய வதக்கிக்க வேணும். தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்தது பிறகு இதில் எக்கு கறி மசாலா அது வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு இதில் கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். கறி மசால் பொடி வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்க வேணும். மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா மசாலா வகையெல்லாம் சேர்த்தி நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வந்து தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குக் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கிரேவி தன்மையில் வந்துருச்சு. இப்போ வந்து முட்டை வந்து உடச்சி இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். நான் 3 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு மசாலா பொருளை வந்து சேர்த்திக்குங்க, கூட்டவோ குறைக்கவோ. இப்போ முட்டை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை மேலே மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக 3 முட்டைக்கும் தூவி விட்டுட்டு இது மேலே லைட்டாக உப்பு வந்து தூள் உப்பு தூவி விட்டுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து நம்ம கலந்து விடாதனால அப்படியே திருப்புறனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துனா தான் முட்டை வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ணிக்க வேணும். இப்போ நல்லா ஒன் சைடு வந்து வெந்து வந்துருச்சு. மறுபடியும் முட்டை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடு திருப்பி போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து முட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மேலே தூவி விட்டுட்டு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரைப்பழம் வந்து மேலே வந்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக முட்டை வச்சு உடச்சி ஊற்றி முட்டை மசாலா கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுவரையும் இந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து முட்டை மசாலா கிரேவி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதனால் கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.